அனைவருக்கும் வணக்கம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டிசம்பர் மந்த் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம டீடெயிலாக கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். காலச்சக்கரத்துக்கு பதினோராவது ராசியா வரக்கூடியது கும்பம். கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, நமக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா நம்ம பார்த்துடலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல ராகு எந்த சேஞ்சஸ் இல்ல. சனி வக்ர நிவர்த்தி ஆகி ரெண்டாம் இடத்துல பாத சனியா ரீஸ்டார்ட் ஆகி டிராவல் ஆகுறாரு. அல்ல ரெண்டாம் இடத்துல சனி பாத சனியா ஆகிறது கொஞ்சம் குற்றம் தான். வக்ர சனி பாதிப்புகளை குறைச்சு கொடுக்கும். இப்போ ஏழரை சனி ரீஸ்டார்ட் ஆகி பாத சனியா டிராவல் ஆகுது, கொஞ்சம் கவனம் தேவைதான். அடுத்து வந்து குரு நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்ர நிலையில டிராவல் பண்ணுவாரு. உச்ச குரு வக்ரமாகும் போது நீச்ச பலனையே செய்யும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல புதன், பத்தாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் செவ்வாயுடைய காம்பினேஷன். இதுல செவ்வாய் வந்து ஆட்சியா இருப்பாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல சேஞ்சஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கரெக்டா ஏழாம் தேதி செவ்வாய் வந்து நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. நல்ல அமைப்பு தான், பெருசா நெகட்டிவ் இல்ல. அடுத்து வந்து ஆறாம் தேதி வந்து பார்த்தோம்னா புதன் பயிற்சி. புதன் வந்து நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சோ அதுவுமே ஓரளவுக்கு பரவாயில்ல, சுபத்துவம் தான். அதனை தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது கரெக்டா பதினைஞ்சாம் தேதி சூரிய பயிற்சி. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சோ அதுவுமே நமக்கு பாசிட்டிவ் தான். அடுத்து இருபத்தி எட்டாம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா பத்தொன்பதாம் தேதியே குரு பகவான் வக்ர பயிற்சி பண்றாரு. வக்ரத்திலேயே நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பின்னோக்கி டிராவல் ஆகி மறுபடியும் இயல்பு நிலைக்கு வந்துடுறாரு. ஆனா வக்ரத்துல தான் இருக்காரு. ஸோ அதையும் நம்ம கொஞ்சம் மெயினா பார்க்கணும். ஸோ இதுதான் இந்த டிசம்பர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த டிசம்பர் மாத ராசி பலன்களை நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத கிரகங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா வருது. பத்து, பதினொன்னு, அதே மாதிரி ஒன்பது இந்த ஸ்தானங்கள்ல தான் மாத கிரகங்கள் எல்லாம் டிராவல் பண்ணுது. வருட கிரகங்கள் மட்டும் கொஞ்சம் வீக் வீக் பண்ற இடத்துல இருக்கு. அதுலயும் குரு வந்து உங்களுக்கு மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு ஃபேவரா வந்துடுறாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கும். தொழில் உத்தியோகம் இது சார்ந்த சிந்தனை, இது சார்ந்த மாற்றங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல ஓரளவுக்கு வளர்ச்சி, மாற்றம், முன்னேற்றம் இதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம். தொழில் உத்தியோகத்துல இருந்த தொய்வு நிலைகள் ஓரளவுக்கு குறையும். இப்போ வந்து உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் அற்புதமா கிடைக்கும். உடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரங்கள் கிடைக்கும். அதே போல நிறைய பேர் வந்து தொழில் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணுவாங்க. மாற்றம் பண்றதுக்கு இந்த மாதம் ஃபேவரா இருக்கு. புதுசா நீங்க ஃப்ரெஷ்ஷா ஏதாச்சும் நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி ஸ்டார்ட் பண்ணலாம், ஆனா இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். உடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி யோகமா உங்களுக்கு சூட் ஆகுற தொழிலை நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு நீங்க பண்றது இன்னும் ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா ஜென்மத்துல ராகு, ரெண்டுல சனி, இது ஒரு மாதிரி குழப்ப அமைப்புகளை கொடுக்கலாம்.
தப்பான டிசிஷனை சூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிட்டு நீங்க பண்றது உங்களுக்கு நல்ல அமைப்பு. மற்றபடி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப லோ லெவல்ல இருக்கணும். கடன் வாங்கி பெருசா அதுல இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். மற்றபடி தொழில் உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி, நல்ல மாற்றம், நல்ல லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஏதுவான ஒரு டைம் பீரியடா இருக்கும். ஏன்னா பதினோராம் இடம் இயங்க ஆரம்பிக்குது. நல்ல பொருளாதார வரவை கொடுத்துரும். தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும், ஆசைகள்லாம் பூர்த்தி ஆகும். ரொம்ப நாளா நீங்க பிளான் பண்ணி வச்சிருந்ததை செயல்படுத்துவீங்க. எண்ணங்களுக்கு செயல் உரு கொடுப்பீங்க. சோ அதுக்கெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது நம்ம பாக்குறது ஆன்மீகம் சார்ந்த விஷயம், தெய்வீகம் சார்ந்த விஷயங்களை அதிகமா ஈடுபடுறது வாய்ப்பு இருக்கு. அதே போல வந்து கோவில் குளங்களுக்கு அதிகமா போயிட்டு வர்றது, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்றது, தான தர்மங்கள் ஏதாச்சும் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, தான தர்மங்கள் அதிகமா செய்யறது. சோ அதுக்கான சூழ்நிலைகள்லாம் அந்த மாதத்துல அற்புதமா கிடைக்கும். அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை பரவாயில்ல. இந்த இப்போ நீங்க வந்து இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா வந்து ஏழாம் அதிபதி பத்து பதினொன்றாம் இடங்கள்ல டிராவல் ஆகுறாரு. அதனால திருமண முயற்சியில ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ட்ரை பண்ணலாம், பெருசா நெகட்டிவ் இல்ல. அடுத்த திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் இருக்கும். கொஞ்சம் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போனோம்னாலே இந்த மாதம் வந்து நமக்கு பாசிட்டிவா அமையும். வாக்குவாதம், பேச்சு வார்த்தைகள் இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடிக்கடி கருத்து போராட்டத்தை கொடுக்கலாம், அது மட்டும் தான் நான் மைனஸா பாக்குறேன். சோ அந்த பேச்சு வார்த்தையில நீங்க கவனமா இருந்தாலே இந்த மாதம் வந்து வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களையும் ஒரு ஆதாயத்தை கொடுத்துரும். அதே போல இந்த மாதத்துல வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும். சோ அதுவும் நம்ம பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து ஏழாம் அதிபதி பதினோராம் இடத்துல வாழ்க்கை துணையால லாபம், வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட், பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றது, அதுக்கான வாய்ப்புகள்லாம் அமையும். அதெல்லாம் கரெக்டா நம்ம யூஸ் பண்ணிக்கணும். எனவே திருமண வாழ்க்கையும் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதத்துல வந்து நமக்கு வந்து ஒரு அளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொண்டு வந்து சேர்க்குது. அடுத்தது நண்பர்கள், நட்பு வட்டாரம், புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். புதிய நண்பர்களால ஆதாயம் கிடைக்கும். முகம் தெரியாத மனிதர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி நட்பு வட்டாரத்துல நண்பர்களோட ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், வருத்தங்கள், நண்பர்களோட ஏற்பட்ட அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் இப்ப சரியாகும். ஸோ அதுக்கெல்லாம் அந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு. நண்பர்களால ஆதாயம் அடையக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். நண்பர்கள் வந்து இப்போ நல்லா உதவி பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ பழைய விஷயங்கள்லாம் மறந்துட்டு பிரச்சனையோட இருந்த நண்பர்கள்லாம் இப்போ வந்து மீண்டும் உங்களோட இணைய ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுவும் நம்ம வந்து பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்த இந்த மாதத்துல சனி ரெண்டாம் இடத்துல வக்ரமா இருந்த சனி பகவான் இப்போ வந்து வக்ர நிவர்த்தியாகி டிராவல் பண்றாரு. எனவே ஃபேமிலியில கொஞ்சம் பராமரிப்பு தேவை. குடும்பத்துல சுமை அமைப்பு அதிகரிக்கும். குடும்பத்துல கருத்து போராட்டம் அதிகமா இருக்கும். உங்களுடைய கண், உங்களுடைய நேத்திரத்துல கவனமா இருக்கணும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள், குறிப்பா நீங்க வந்து சீனியர் சிட்டிசன்ஸா இருக்கீங்கன்னா கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். எனவே கண் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். அடுத்தது சனி ரெண்டுல இருக்கும்போது பேச்சு வார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருக்கணும். பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க ஒரு ஒரு வார்த்தையும் யோசிச்சு நிதானமா பேசணும். யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. சோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிக்க வேண்டியது அவசியம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி டிராவல் பண்ணும்போது ஃபேமிலியில ஒரு மாதிரி சேஞ்சஸ் பண்ணும். ஒரு சிலருக்கு வந்து இடமாற்றம் அடையும். அதாவது வந்து வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா ஒரு வீட்டை விட்டு வேற வீட்டுக்கு சேஞ்ச் ஆவீங்க. அல்லது வந்து தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ ஒரு ஊரை விட்டு வேற ஊருக்கு சேஞ்ச் ஆகுறது, இடமாற்றம் அடைகிறத இந்த ரெண்டாம் இடத்து சனி கொடுக்கும். அதே மாதிரி ஃபேமிலியில ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு தொடர்ச்சியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபேமிலியில ஒரு மாதிரி சுமை அமைப்பு இருக்கும். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் அவேர்னஸா கொஞ்சம் பராமரித்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது நல்லது. அடுத்தது குரு. குரு வந்து பார்த்தோம்னா முதல் பத்தொன்பது நாள் ஆறாம் இடத்துல இருப்பாரு. கடன் சுழல்ல போய் மாட்டிக்காதீங்க. குடுத்தல் வாங்கல்ல கவனமா இருங்க. இப்போ நீங்க யாருக்காச்சும் கடன் உதவி பண்ணீங்கன்னா அது டக்குன்னு சாமானியமா உங்களுக்கு கிடைக்காது. அதுல கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள கவனமா இருக்கணும். வாங்குறதும் சரி கொடுக்கறதும் சரி. இப்ப கடன் வாங்குனீங்கன்னா டக்குன்னு திரும்ப கட்ட முடியாது. அதில் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. யார்ட்டாச்சும் பணம் வாங்குனீங்கனாலும் இந்த டயத்துல நான் திருப்பி தரேன்னு வாக்குலாம் கொடுக்காதீங்க. அதை டக்குன்னு உங்களால பண்ண முடியாது. அதில் ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் பொருளாதார ரீதியா இருக்கும். ஆனா அது முதல் பத்தொன்பது நாட்கள் மட்டுமே. பத்தொன்பதாம் தேதிக்கு மேல பொருளாதார ரீதியா அபிவிருத்தி, பத்தொன்பதாம் தேதிக்கு மேல பொருளாதார ரீதியா வளர்ச்சி எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து குரு பகவான் வக்ரத்திலேயே நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. மிதுன வீட்டுக்கு மீண்டும் போயிடுறாரு. அதெல்லாம் பொருளாதார அபிவிருத்தி பத்தொன்பதாம் தேதிக்கு மேல கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கான அடித்தளத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்கும். பொருளாதார தடுமாற்றம், ஆல்ரெடி கடன் பிரச்சனை இருக்குன்னா அதை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு தெளிவான ஒரு டிசிஷன் எடுக்கிறது, தெளிவான ஒரு முடிவுக்கு வர்றது. ஸோ அதெல்லாம் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு பிரைட்டா இருக்கு. அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் அட்டகாசமா இருக்கும். பெருசா மைனஸ் எதுவும் இருக்காது. படிப்பு சார்ந்த வகையில இருந்தா குளறுபடி குழப்பங்கள்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். ரெண்டுல சனி பகவான் இருக்கிறதுனால டிஸ்ட்ராக்ஷன்ஸை மாத்தி மாத்தி கொடுக்கும், அதுல மாற்று கருத்து இல்ல. ஜென்ம ராகு வந்து ஒரு மாதிரி மைண்டை ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா ஆட்டி படைக்கும், மைண்டை ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கும், அதுலயும் மாற்று கருத்து இல்ல. ஆனா ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம் ஆக்டிவ் ஆகுறதுனால, அதுல சூரியன் புதன் இணைவு மேக்சிமம் இருக்கிறதுனால இந்த மாதத்துல படிப்பு சார்ந்த வகையில மேஜரா எந்த ட்ரபிளும் வந்துராது. படிப்புல வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனம் செலுத்த முடியும். படிப்புல வந்து இந்த உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு இந்த டைம் பீரியட் வந்து ஒரு கோல்டன் டைம் பீரியடா இருக்கும். படிப்பு சார்ந்த வகையில முக்கிய மாற்றங்கள், முக்கிய முடிவுகள் அதெல்லாம் ஏதாச்சும் எடுக்கணும்னா இந்த மாதத்துல செகண்ட் ஹாஃப்ல நீங்க அந்த முடிவுகள்லாம் வச்சுக்கோங்க. குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க தெளிவா முடிவு எடுக்க முடியும். குழப்பங்கள்லாம் விலகும், புத்தி தெளிவு மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும், படிப்புல மீண்டும் ஆர்வம் அதிகரிக்கும், பிரச்சனைகள்லாம் குறையும். எனவே படிப்பு சார்ந்த விஷயம் இந்த மாதத்துல வந்து அப்படியே மெல்ல மெல்ல பிக்கப் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மந்த் பாசிட்டிவா தான் இருக்கும். அடுத்தது உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை கொடுக்குதா அப்படின்னு பார்க்கும்போது ஹெல்த் ரீதியா மேஜரா எந்த ட்ரபிளும் இல்ல. இருப்பினும் ஒரு சிலருக்கு இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை, அதே போல வந்து வாயு தொந்தரவு அது ஒரு சிலருக்கு இருக்கலாம். அதே போல உங்களுடைய முகம், தலை, தலைவலி அடிக்கடி வருது, உங்களுடைய நேத்திரம், உங்களுடைய கண்கள் ஏதாச்சும் பிரச்சனை வருது, இது சார்ந்த வகையில ஏதாச்சும் ட்ரபிள் இருக்கலாம். அதே போல ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா முடி கொட்டுற பிரச்சனை அதிகமா இருக்கும். ஜென்மத்துல ராகு இருக்கிறதுனால முடி கொட்டுற பிரச்சனை அதிகமா இருக்கும், தூக்கமின்மைங்கிற பிரச்சனை வரும். ஸோ இது சார்ந்த வகையில சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் எட்டி பார்க்குது. மேஜரா எந்த ஒரு தடுமாற்றமோ பிரச்சனைகளோ இல்ல. அஷ்டமத்தை சனி பகவான் பாக்குறாரு. உடல்ல ஒரு மாதிரி சோர்வு அமைப்புகளை கொடுக்கும். ஒரு மாதிரி பிரிஸ்கா இருக்க முடியல, ஒரு மாதிரி சுறுசுறுப்பா இருக்க முடியல, ரொம்ப டல்லா இருக்கு, சோர்வாவே இருக்கேன். சோ அந்த அமைப்புகளை கொடுக்கும். அதுக்கு எது நல்ல ரெமடினா தினமும் ரெண்டு துளசி இலை சாப்பிடுங்க, அல்லது துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க. ஸோ இதை நீங்க பண்ணிட்டு வரும்போது சுறுசுறுப்பு உங்களுக்கு மீண்டும் புத்துணர்ச்சி பெறும் உங்களுடைய உடல். புதினா இலைகளை கொஞ்சம் அதிகமா உணவுகள்ல சேர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு வந்து இந்த மந்தத்தன்மையை விலக்கி கொடுக்கும். இப்படி ஃபுட்டுல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. மெடிடேஷன் கம்பல்சரி பண்ணியே ஆகணும். நீ எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி, ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி அமர்ந்து மனதை வந்து உங்களுடைய கண்ட்ரோலுக்கு எடுங்க, கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வாங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க, தான தர்மம் செய்யுங்க. அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். எனவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம் தான். ஏன்னா அஷ்டமத்தை சனி பகவான் பாக்குறாரு. ராசிநாதனாவே இருந்தாலும் அஷ்டமத்தை பாவகிரகங்கள் பார்த்துச்சுன்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரி சோர்வு அமைப்புகளை இன்டிமேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். முயற்சியை தள்ளி தள்ளி வைக்க வைக்கும், சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். இதெல்லாம் ஆல்ரெடி வந்து கும்பத்துக்கு இருக்கலாம். அலுப்பு தன்மையை கொடுக்கும், எப்போதும் ரொம்ப லேசியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். இதெல்லாம் இருக்குன்னா உங்களை சுறுசுறுப்பு படுத்தி படுத்திக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு புதுசா ஆக்டிவிட்டியில இறங்குங்க. ஜாகிங் போங்க, வாக்கிங் போங்க, பிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதாச்சும் பண்ணுங்க. அதே போல தெய்வ வழிபாடு கம்பல்சரி பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. எனக்கு தெய்வ வழிபாடுல எல்லாம் நம்பிக்கை இல்லப்பா அப்படிங்கிறவங்க மெடிடேஷன் பண்ணுங்க. தெய்வ சக்தியை உங்களுக்குள்ள உணருங்க, அது உங்களுக்கு வந்து இன்னும் பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க பராமரிக்கும் போது உடல் மனம் உங்களுக்கு வலிமையா இருக்கும். உடல் மனம் உங்களுக்கு வலிமையா இருந்துச்சுன்னா நீங்க யோசிக்கிறது பாசிட்டிவா இருக்கும். உங்களுடைய சிந்தனை பாசிட்டிவா இருந்துச்சுன்னா உங்களுடைய செயல் வந்து நல்லா ஆக்டிவா இருக்கும். உங்களுடைய செயல் ஆக்டிவா இருந்துச்சுன்னா உங்களால கன்சிஸ்டன்சியா அதுல இருக்க முடியும். நீங்க கன்சிஸ்டன்சியா இருந்தீங்கன்னா அதுல வந்து வெற்றி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதா மைனரான ஏதாச்சும் ஒரு சில இடர்பாடுகள் ஹெல்த் ரீதியா இருக்கும். அது மேஜரா உங்களை ட்ரபிள் பண்ணாது. அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதுலயும் வந்து இந்த மாதத்துல பத்தொன்பதாம் தேதிக்கு மேல இன்னும் பிரைட்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் இன்னும் பிரைட்டா இருக்கு. அதனால குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்றவங்க இந்த மாதத்துல பத்தொன்பதாம் தேதிக்கு மேல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். அது நான் ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்தது வந்து பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த குழப்பம் குளறுபடி எல்லாம் சரியாகும். பிள்ளைகளால ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி அபாரமா இருக்கும். பிள்ளைகளுக்கு சுப விரய செலவுகள், சுப விசேஷம், சுப மாற்றங்கள் ஏதாச்சும் பண்ணுவீங்க. சோ அதெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. அதனால பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் பெருசா நெகட்டிவா இல்ல. அடுத்து காதல் உறவு சார்ந்த வகையில இருந்த குளறுபடி பிரச்சனைகள்லாம் இப்ப குறையும். இப்போ வந்து எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் ரிலீஃப் ஆகி அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பீங்க. சோ அதெல்லாம் அந்த மந்த்ல உங்களுக்கு இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். ஓவராலா அந்த டிசம்பர் மந்த் பாத சனி ஆக்டிவேஷன் ஆகுது. ஃபேமிலி ரீதியா கொஞ்சம் ட்ரபிள் இருக்கும். குடும்பத்துல ஒரு மாதிரி பிரஷர் அமைப்பு இருக்கும். குடும்பத்துல ஒரு மாதிரி கவலை அமைப்பு இருக்கும். அதுதான் நான் இருக்கிறதுலே ஒரு பெரிய மைனஸா பாக்குறேன். ஒரு சிலருக்கு பொருளாதார நெருக்கடி, கடன் சுமை மாதத்தோட பிகினிங்ல இருக்கும். ஆனா செகண்ட் ஹாஃப் டோட்டலா இன்டர்சேஞ்ச் பண்ணிடும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிடும். உங்களுக்கு வந்து உங்களுடைய பாதை என்ன அப்படிங்கிறத நீங்க உங்களுடைய கண்ணால நீங்க கண்டுகொள்வீங்க. சோ அதுக்கு இந்த மந்த் வந்து உங்களுக்கு நல்லா பாசிட்டிவா இருக்கு. சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் அவேர்னஸா இருங்க. மற்ற விஷயங்கள்லாம் நீங்க வந்து மேக்சிமம் சமாளிக்கிற அமைப்புக்கு வரும். பிளஸ் வந்து நிறைய விஷயம் உங்களுக்கு இந்த மந்த்ல பாசிட்டிவாவும் இருக்கு. தொழில், உத்தியோகம், பொருளாதாரம்லாம் பாசிட்டிவாவே இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் சிரமம் இருக்கும். செகண்ட் ஹாஃப் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபேவரா வந்துடும். வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி போர்ஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே நூறு சதவீதமான ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களோட உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்க ட்ரை பண்றோம். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.